கடல்ல அசுர சக்தி வாய்ந்த உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு வரதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில இப்ப வித்தியாசமான ஒரு உயிரினத்தை கடலுக்கு அடியில இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன உயிரினம், பார்க்க எப்படி இருக்கு, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் மிக பெரியது, வானத்திற்கு எல்லை இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே போலதான் கடலும் கடலும் மிக ஆழமானது. கடலுக்குள்ள பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு வருது. இதுல இன்னும் நிறைய உயிரினங்களை கண்டுபிடிக்காமலே இருக்காங்க. நம்ம வானத்துல வேற்று கிரகத்துல எப்படி ஏலியன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களோ அதே போல கடலுக்கடியில கடல் அரக்கன், கடல் கன்னியெல்லாம் வாழ்ந்துட்டு வருதுன்னு நிறைய கதையெல்லாம் சொல்றாங்க. நாம யாரோ இது வரைக்கும் ஏலியனையும் பார்த்ததில்ல, கடல் கன்னியும் பார்த்ததில்ல. அந்த வகையில இப்ப கடலுக்கடியில ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வித்தியாசமான உயிரினத்திற்கு டெலஸ்கோபிக் ஃபிஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதாவது தொலைதூர மீன். இது பாக்குறதுக்கு மீன் மாதிரிலாம் இருக்காது. இப்ப கடலுக்கு அடியில போற யாராவது இதை சடனா பார்த்தாங்கன்னா இதை ஒரு பேய்ன்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இது பார்க்க கொஞ்சம் கூட மீன் வகையை சார்ந்த மாதிரியே இல்லை, இது பார்க்க பேய் மாதிரி தான் காட்சி அளிக்குது. இதோடைய பற்கள் எல்லாம் மிக கூர்மையா இருக்குது. இதோடைய கண்கள் கூட குழி விழுந்த மாதிரியும் அதுக்கு உள்ள ஒரு முத்து வச்ச மாதிரியும் தான் இருக்குது. இது பார்க்கறதுக்கு வெள்ளை மற்றும் பழுப்பு நிறத்துல காட்சி அளிக்குது. இதோடைய கண்ணுல பயோலூமினசன்ஸ் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கிறதா சொல்றாங்க. இந்த தன்மைனால இதால கடலுக்குள்ள எவ்வளவு இருட்டுலயும் எவ்வளவு தூரத்துலயும் அதோடைய இரைய தானா தேடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது மிகவும் வெளிச்சத்தன்மையை உடையது அப்படின்னு சொல்றாங்க. இது கடலுக்கு அடியில ஒரு ஐநூறு மீட்டர்ல இருந்து மூன்றாயிரம் மீட்டர் ஆழத்துல வாழ்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அரிய வகை மீனோடைய வீடியோ ஒண்ணு இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாம் இது மீன் இல்ல, இது பேய் மீன் அப்படின்னு இதை கலாய்ச்சிட்டு வராங்க. இதே போல நம்ம பூமியில இன்னும் பல அரிய வகை உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு வருது. இதுல நீங்க என்னென்ன வித்தியாசமான உயிரினங்கள்லாம் பார்த்திருக்கீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.